நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இன்றைக்கி கூடூர் சந்தையில் வளர்ப்பு குட்டிகளோட விலை நிலவரம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி பார்க்கலாம். ఫ్రెండ్స్, ఈరోజు గూడూరు సంతలో సాగుడు పిల్లల రేట్లు ఎట్లా ఉన్నాయని చూస్తాము. நண்பர்களே, நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறதுன்னு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம தொடர்ந்து வீடியோ போட முடியும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணுங்கள். ఫ్రెండ్స్, మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయలేదంటే సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కన ఉండే బెల్ బటన్ని క్లిక్ చేసి ఆల్ అనేదాన్ని ఎనేబుల్ చేసుకోండి. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை நான் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
పన్నెండున్నర చెప్తున్నా.
పన్నెండున్నర వేలు చెప్తున్నారు. ఏయ్ బనీనికి నమ్మకం కూడా బా మన మనిషి బనీనికి నమ్మకం కూడావా? జత పన్నెండు వేలు చెప్తున్నారా? పన్నెండున్నర. సంత డల్లా, వ్యాపారం బాగుండిందా?
వ్యాపారం కొంచెం డల్గానే ఉందన్న ఈరోజు.
చిన్నపిల్లలు కొంచెం డల్లే, పెద్దవి బాగా అమ్మినట్టుకున్నాయి.
పెద్దవి బాగా అమ్మినాయి, ఇవి కూడా అయిపోతాయి ఎండబడేకుంటే అయిపోతాయి
పర్వాలా, అయిపోతాయా? ఇప్పుడు అంతా ఎండబండాక తీస్తామని వెయిట్ చేస్తూ ఉంటారా?
అంతే.
நண்பர்களே, அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெரிய குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நல்லா தான் விற்றுது. சின்ன குட்டிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் இன்றைக்கி கொஞ்சம் டல்லு தான். ஆனால் ஆளுங்க வந்திருக்காங்க. இன்னும் போக போக இது எல்லாமே விற்றுரும், எதுவுமே நிற்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் வச்சுருக்கிற குட்டிகளை ஜோடி பன்னெண்டு ஐநூறு சொல்லியிருக்காரு. నేను చేస్తున్నావా? ఈ ఏడ పెట్టుకున్నారా చెప్పు, నీ ఎంత కరెక్ట్గా రేటు చెప్పు.
ఉండేది పన్నెండు.
ఏడు కొన్నావా?
అది పెట్టేవాళ్ళు ఖర్చులతో పాటు చెప్తే
ఇంకేం చేసేది?
ఏందో పదోళ్ళు అవి పెట్టేసి
అమ్ముకోవచ్చు. నువ్వు పన్నెండు వేలు అంటే దాంట్లో పన్నెండు వేలు అంటే అదే పన్నెండు వేలు చిన్న బిడ్డ అమ్ముతున్నా అంటున్నాడా?
ఆ, చిన్న బిడ్డ అమ్మేస్తుందా?
తరుముకుంటుండే
మీరు పెద్ద పిల్లల రేటు చెప్తారా? పెద్ద పిల్లల రేటు చెప్తారా? దాంట్లో మొత్తం ఎత్తారా? వాళ్ళు చిన్నది వేసి పెద్ద ఎత్తారా? మళ్ళీ చిన్నవి తక్కువ ధరకి ఎత్తా అమ్మాలి కదా.
తక్కువ ఎంత నువ్వు ఫోటోలో తీసి బండ్లో పెడతావా? ఇంత అంటున్నావు.
நண்பர்களே, இவருடைய குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி ஒம்பது குட்டிகள் அவங்க ஊருக்கே போய் நம்ம எடுத்துட்டோம். அதை பற்றி நான் தனியாக வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் இந்த குட்டிகளை அவர் வாங்கிட்டு வந்திருக்காரு வியாபாரத்துக்காக. இந்த குட்டிகளை ஜோடி பன்னெண்டாயிரரூவா அப்படின்னு சொல்கிறாரு. இது ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, பேசினா இன்னுமே விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இதுலேருந்து நம்ம ஒரு இருபது குட்டி எடுத்தோம். ஜோடி பதினாறு நானூறுன்னு சொல்லிட்டு போக மிச்சம் இருக்கிற குட்டி இது ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ரூபா வந்தால் கொடுப்பாங்க. அவங்க இன்னும் கம்மியாக கேட்குறாங்க, அதனால் அவங்க கொடுக்கல. இதெல்லாம் பெரிய சைஸு ஜோடி இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அப்படி வந்தால் கொடுப்பாங்க. இது குட்டிங்க வந்து தரமாக இருக்குது.
పదిహేడు వేలు, పదహారు వేలు.
இவங்கக்கிட்ட ஏறக்குறைய ஒரு ஐம்பத்தி எட்டு குட்டி இருந்தது. அதில் ஒரு முப்பது குட்டியை நம்ம வந்து அவங்க வீட்டுக்கே போய் எடுத்துட்டோம். அது போக ஏறக்குறைய ஒரு இருபத்தி எட்டு குட்டி அவங்க சந்தைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது ஜோடி பதினாறு ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள். ஒரு பதினஞ்சு ரூபா இல்லை பதினாலு ஐநூறு, பதினஞ்சு ஐநூறு அந்த மாதிரி வந்தால் கொடுத்துருவாங்க.
మరి అంత భారం
నువ్వు ఒకరిదా చెప్పాలా?
ఎంత కడిగారయ్యా? ఏమన్నా చెప్తుంది అయ్యా.
బండిలో ఉన్నాయా? వాడు ఎత్తలే లాస్ట్కి పెద్ద పిల్లలే ఎత్తినాడు వాడు. మళ్ళీ
సరే రెండు ఇరవై ఏడు పిల్లలు
అడుగుతా ఉండు. ఇప్పుడు ఎంత వచ్చే ఫైనల్ ఎంత వస్తే వేస్తావయ్యా?
అవలానా ఉన్నాయి. పదహారు వేలు తెస్తానా?
వీడియోలో అంటే
మనకి ఆశ అంట, ఆశ మనకి ఆశ, మనకి ఆశ, మనకి ఆశ.
పదహైదు వేలు అడిగింది. ఎంతకు అడిగినారా? నాలుగే అని చెప్పినాడు వాడు, మళ్ళీ రాలేదులే. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பன்னெண்டு ஐநூறு சொல்கிறாங்க. ஃபைனல் கிடையாது, பேசினா இன்னுமே குறையும். ரொம்ப சின்ன குட்டி இது. அதை விட கொஞ்சம் பெருசு, பதிமூணு ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. சின்ன குட்டி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நின்று இருக்குது. இந்த குட்டியெல்லாம் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நம்ம சொல்கிற ரேட்டெல்லாம், அதாவது பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பதிமூணு ஐநூறுன்னு சொல்கிறது எல்லாமே அந்த லாட்டுக்காகன ரேட்டு. அதில் போய்ட்டு நீங்கள் அஞ்சு குட்டி, ஆறு குட்டி, நாலு குட்டின்னு கேட்டிங்கன்னா அது கூட சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம எடுக்கிறது வந்து பெரிய குட்டியாக குவாலிட்டியான குட்டி தான் எடுப்போம். ஸோ அதனால் ரேட்டு கூட சொல்லுவாங்க.
అయ్యా పది పిల్ల పదహారు వేలు రెండు వందలు. ఇవైనా ఎవరైనా ఉంటే
ఎంత?
మనం
పన్నెండు వేలు చెప్తా చూస్తా ఎవరికన్నా చెప్పి చూస్తా ఏం చెప్తారా? முன்னாடி சொன்னது தான். பொதுவாக இன்றைக்கி சந்தையை பொறுத்த வரைக்கும் பெரிய குட்டிகள் நல்லாவே விற்றுது. சின்ன குட்டிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நின்று இருக்குது. ஆனால் அது கூட விற்றுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக தான் இருந்தது. சின்ன குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ரேட்டு வந்து ஹைன்னு சொல்ல முடியாது, நார்மலாக இருந்தது. பெரிய குட்டிகள் பொறுத்த வரைக்கும் ரேட்டு வந்து குவாலிட்டியை பொறுத்து வித்தியாசப்பட்டது.
நம்ம பார்த்துட்டு கூடிய இந்த சின்ன குட்டிகளை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கிலோவுக்குள்ளே தான் இருக்கும். அதாவது லைவ் வெயிட்டு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சுன்னு நாங்கள் சொல்லுவோம். ஒரு பதிமூணு பதினாலு கிலோ அந்த மாதிரி வரலாம் ஆவரேஜ். சில பேட்ச் பன்னெண்டு கிலோ கூட இருக்கும், சில பேட்ச் பதிமூணு இருக்கும், சில பேட்ச் பதினாலு இருக்கும். இந்த குட்டிகளை ஜோடி பதிமூணாயிரரூவா சொல்கிறாங்க. பேசினா இன்னொரு ஐநூறுரூவா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குட்டிகள் வந்து ஜோடி பதிமூணாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் சொல்கிறாங்க. பின்னாடி இருக்கிற குட்டிகள் கொஞ்சம் சின்ன குட்டிகள், முன்னாடி இருக்கிற குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள். முன்னாடி இருக்கிற குட்டிகளை பதினாறாயிரம் வரைக்கும் சொல்கிறாங்க. ஆனால் ஃபைனல் கிடையாது, பேசினா விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குட்டிங்கன்னா நிற்கிது, இங்கே ஒரு பேட்ச் நிற்கிது. இது எல்லாமே பதிமூணு ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க, கொஞ்சம் சின்ன சைஸு. இப்போ அங்கே இருக்கிறதும் வந்து பன்னெண்டு ஐநூறு அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி குட்டி நிற்கிது. குட்டி நிற்கிதுன்னாலும் கூட ஆளுங்க வந்து ஃபுல்லாக இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து வியாபாரம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கழிச்சு தான் குட்டி நிற்குமா இல்லை வியாபாரம் ஆகுமான்றது சொல்ல முடியும். இந்த மாதிரி நம்ம பொறுமையாக இருந்து கூட எடுக்கலாம். ஆனால் இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா, இதில் இருக்கிற குட்டிகள் எல்லாமே பெரிய சைஸ் குட்டியெல்லாம் விற்றுட்டார். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட கொம்பு அந்த குட்டி அவ்வளோவா இல்லை. இதில் ஏதோ ஒன்று ரொம்ப ரேராக இருக்குது. அந்த மாதிரி குட்டியை வந்து ரொம்ப இளங்குட்டி. ஏன்னா கொம்பு அந்த குட்டியெல்லாம் விற்றுட்டார், பதிமூணு ரூபாய்க்கு விற்றுட்டார். அப்போ அதெல்லாமே பெரிய சைஸ் குட்டி நல்ல குட்டியெல்லாம் விற்றுட்டு மிச்சம் இருக்கிற குட்டி நிற்கும். அதனால தான் நம்ம எடுக்கிறதில்ல, கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருவோம். இந்த குட்டி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா என்னவோ முடிஞ்சிருக்கும். ஐம்பது குட்டி இதில் இருந்து ஐம்பது குட்டி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிஞ்சிருக்கான். இருபத்தி ரெண்டு ஐநூறு கிடையாது, இருபத்தி ரெண்டு அறநூறு. இதுதான் வண்டி வந்து நின்று இருக்கு.
రాని గారు కాదు.
అయిందా దుడ్డు తీసుకున్నావా తరివేసినావా? அதுலேருந்து ஐம்பது குட்டி செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செங்கல்பட்டுலேருந்து வந்த நண்பருக்காக நம்ம எடுத்த இருபத்தி ஒரு குட்டிகள் ஜோடி வந்து பதினாறாயிரத்தி நானூறுரூவான்னு சொல்லி எடுத்தோம். முன்னாடியே இருபத்தி ஒரு குட்டிகளை நம்ம செலக்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணி அவங்க வண்டியிலே போட்டு வச்சுருந்தோம். நம்ம வண்டி வர்றதுக்கு வழி இல்லாமல் இருந்தது. நம்ம வண்டி வந்து நின்ன பிறகு இப்போ அந்த வண்டியிலேருந்து மாற்றி நம்ம வண்டிக்கு போட்டுட்ருக்குறோம். ஜாபில் இருக்கீங்களா என்ன?
திடீர்னு ஏதாவது ரயிலுக்கு போவோம்.
ஏழு ஏழு போய்.
இந்த குட்டி மட்டும் விற்காதீங்க சார்.
எது சார்?
நான் எடுத்து கொடுத்தேனே லாஸ்ட்டில்.
ஆ okay sir, okay sir.
Size பார்க்காதீங்க, அப்படியே விட்டு வைங்க. ஆ
Sir அது இந்த குட்டியா சார்?
இதுதான் இதுதான் நான் லாஸ்ட். குட்டிங்க தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு புக் பண்ணிங்க. ஒரு குட்டிக்கு நூறுரூவா அமௌண்ட்டு போட்டிங்கன்னு சொன்னால் நம்ம சந்தையில் மட்டும் இல்லை, வெளியில் குட்டிகள் இருந்தாலும் அதனுடைய வீடியோ ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் புக் பண்ணால் மட்டும்தான் வண்டியிலேருந்து எல்லாமே நம்ம ஏற்பாடு பண்ண முடியும். நம்ம நேரில் போயிட்டு வீடியோ எடுத்து கூட அனுப்புகிறோம் இப்போது. ஸோ அதுக்கான செலவெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு போகணுன்னு சொன்னால் கன்ஃபார்மாக நீங்கள் புக் பண்ணியிருக்கணும்.